ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் முக்கிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. தங்கமே, உன்னை இந்த வாராகி தாய் எப்போதும் கைவிட மாட்டேன் தங்கமே, கலங்காதே. எல்லோரிடமும் அன்பாக பேசுகிறாய், யார் மீதும் நீ கோபம் கொள்ளவே இல்லை. என் பிள்ளையான நீ எப்படியெல்லாம் இருக்கிறாய், எதை தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய், என்னென்ன கஷ்டப்படுகிறாய், என்ன நடக்கிறது என்று நானும் பொறுமையோடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? தங்கமே, விடை கண்டுபிடிக்க முடியாத புதிரல்ல வாழ்க்கை, அது வாழ்ந்து பார்த்து அனுபவிக்க வேண்டிய பொக்கிஷம். மற்றவர்களை வாழ்வில் உயர்த்தி பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய ஒரு உணர்வு. நீயும் உயர்ந்து உன்னை சார்ந்தவர்களையும் உயர்த்தி அவர்களை சந்தோஷப்பட செய்து அதில் நீ மூழ்கி முத்தெடுப்பதுதான் உனது சந்தோஷம். நான் சொல்வதை திரும்ப ஒருக்க கேட்டுக்கோ தங்கமே. உன் தாய் சொல்வதை கேள். சில நேரத்தில் நீ விரும்பாததையும் விரும்பித்தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கை சுவராசியமானது தங்கமே. எதிரி எதிர்த்து நின்றாலும் அவனை மன்னித்து விடு, அது அவன் சூழ்நிலை. ஆனால் துரோகி மண்டியிட்டாலும் மன்னித்து விடாதே, இது அவனது சூழ்ச்சி தங்கமே. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் யாராலும் உன்னை தோற்கடிக்கவே முடியாது. அடுத்தவன் ஆயிரம் சொல்லிட்டு போகட்டும், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏன்னா இது உன் வாழ்க்கை, இது உன் வாழ்க்கை தங்கமே. நீ தொலைத்ததை தேடு, தப்பில்லை. ஆனால் உன்னை தொலைத்துவிட்டு போனவர்களை தேடாதே, அது பயனற்றது. வேண்டாம், அவர்கள் வேண்டவே வேண்டாம். நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் வெகு சகஜம்தான். நல்லதொரு உயர்வின் மகிமையை அறிந்து கொள்ள தோல்வி என்கிற அனுபவத்தை பெறுவதும் நல்லதுதான். வெற்றி என்றதும் பிறரால் அவமானப்படுவது என்பதும் வரும். இது மிகப்பெரிய பாடங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். அடுத்தவரின் உண்மையான முகம் நீ அவமானப்படும் போது தெரியும். யார் நண்பர், யார் நண்பர் இல்லாதவர், யார் நல்லவர், யார் கெட்டவர், அவருடைய உண்மையான முகம் எது என்ற விஷயங்களெல்லாம் மிக தெள்ள தெளிவாக தெரியும். உனக்கேற்பட்ட நிறைய அவமானப்படுத்துதலுக்கு உனது வெற்றிகளே காரணமாக இருக்கும். வெற்றிகளை பொறுக்க முடியாதவர்களே உன்னை வெகு வேகமாக அவமானப்படுத்த முயற்சிப்பது தெரிய வரும். உன்னை அவமானப்படுத்த செயல்படும் பல பேர் இவைகளை மிக ரகசியமாக செய்கிறார்கள். வேறு யாரையாவது முன்னிறுத்தி பின்னால் நின்று இயக்குகிறார்கள்.
இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் உன்னோடு வாழ்ந்த மனிதர்கள் உன்னுடைய உயர்வு கண்டு பொறாமைப்படத் தொடங்குகிறார்கள். உண்மையா? இந்த தாய் சொல்வது உண்மையா? உண்மை என்று உன் மனது இப்போது சொல்லுமானால் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமாக உள்ளது. இந்த மாதிரியான மனிதர்களை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இந்த அவமானத்திற்கு பயந்துவிடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? கோபப்பட்டால் கூட நிதானமாக கோபப்பட வேண்டும். பழி வாங்குதல் மிகச்சிறந்த விஷயம். நீ திரும்ப திரும்ப வெற்றி காண்பது மட்டும்தான். வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமானில் அவமானப்படு, தப்பில்லை. அவமானத்திற்கு பயப்படாதே. அவமானம் ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன? உரம்தானே. காலம் எதையும் மறக்கடிப்பது இல்லை. ஏற்றுக்கோ. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருது. மனிதனிடம் மனமாக, பார்வையாக, சொல்லாக அல்லது எண்ணமாக வெளியேறும் அலை எந்த வகையாக இருப்பினும் அந்த அலை அவனுடைய தன்மைகள் அனைத்தையும் எடுத்து சென்றுவிடும். ஒவ்வொரு மனுஷனும் முன் அனுபவத்தினால் ஏற்பட்ட பதிவுகள் மூலம் செயல்படுவதால் தான் அவனுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் அவனுடைய பதிவின் அடிப்படையில் தானே அமைந்திருக்கும். இந்த தாய் சொல்வது புரிகிறதா? நீ எதற்காக அவசரப்படுகிறாய் என்று தான் கேட்கிறேன். ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி வருகிறேன். இந்த தாய் உன்னை இதுவரை என் பொக்கிஷமாகத்தான் வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். தங்கமே, புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கோ. நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்துவிடும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக மட்டும் செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும். தன்னிச்சையாக செய்துவிடு. எதிர்பார்த்ததை தடைபடத்தான் செய்யும். தன்னிச்சையாக சென்றுவிடு. பக்கபலமாக உன்னுடைய பாதையில் திடமாக இந்த வாராகி தாய் வந்து கொண்டே இருப்பேன். நிச்சயமாக நிம்மதியோடு வாழ்வாய், சந்தோஷத்தோடு வாழ்வாய். அதற்கான எல்லா முயற்சியில் உன்னை ஈடுபடுத்த செய்ய வைப்பேன். சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை தருகிறது. நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அது தேவையில்லை, விட்டுவிடு. தேவையில்லாது உன்னை விட்டு விலகி போனால் என்ன, எதற்கு வீணாக வழியே செல்கிறாய்? வேண்டாமே. நல்ல விஷயங்களை மாற்றிக்கோ, அனுமதிச்சுக்கோ உன் மனதில். ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும்.
இந்த உலகத்தில் யார் உனக்கு இருக்கிறார்களோ இல்லையோ, இந்த தாய் உன்னிடம் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் இந்த வாராகி தாயின் பொறுப்பு. நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் இதெல்லாம் உன்னை விட்டு கடந்து போய்விடும். மற்ற எல்லாவற்றிலும் நீ கேட்டதை நான் தந்தேன். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாளே தாயே என்று நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று எண்ணி விடாதே. உனது வினைகள் எல்லாம் முடியும் தருவாயிலும் அது எப்படி அப்படியே இருக்கும். இனி அப்படி இருக்க விட மாட்டேன். இனி உனக்கு விடை கிடைத்துவிடும். எனவே நீ உற்சாகமாக இரு. நீண்ட வருடங்களாக ஏங்கி நின்றது விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது. உன் முக்கிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. உன்னை அதற்கு தகுதியாக்கிவிட்டேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை பார்க்கப் போகிறாய். மாறாத நிலையான அன்பு யாரிடம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். செல்வமே, வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்கி விடமாட்டாய், மூழ்க விட மாட்டேன். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த தாய் பிடித்து கொண்டே இருப்பேன், இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதை நான் நிறைவேற்றித் தருவேன். முதலில் உன் முக்கிய விருப்பம் ஒன்று நடைபெறப் போகிறது. நல்ல விஷயமாக இருக்கப் போகிறது. நல்ல சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. என் பிள்ளைகள் வாராகி தாயே தாயே என்று ஓடி வரப்போகிறீர்கள். நம்பிக்கையோடு இருக்கப் போகிறாய். என் தாய் இருக்க பயமேன் என்று சொல்லப் போகிறாய். பொறுத்திருந்து பார். உன் முக்கிய விருப்பத்தில் ஒன்று நிறைவேற்றிவிட்டேன், நடைபெறப் போகிறது. காத்திரு, அன்போடு எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திரு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.